Hello guys, M H recruitment click பண்ணி போங்க. ஓஏ எக்ஸாமுக்கு எல்லாம் அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஓஏ எக்ஸாமுக்கு அப்டேட் கொடுத்தாச்சுங்க. சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? சர்டிஃபிகேட்டை ரீ அப்லோடு பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ப்ளஸ் நீங்கள் வேறு ஏதோ ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அது ப்ளஸ் நீங்கள் ஏதோ ஒன்று பி பிடபிள்யூடி கேண்டிடேட், அது எக்ஸ் சர்வீஸ்மேன், இது போல் சம்திங் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா அதை எல்லாமே அப் அப்லோடு ரீ அப்லோடு பண்ண சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? எல்லா ப்ராசஸுமே இதுக்கும் கொடுத்துட்டாங்க. ஓஏ ப்ளஸ் சிஏ ப்ளஸ் அதுக்கப்புறம் இது மசாஜ் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு கம்பல்சரி. நாளைக்கு சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ணுறதா இருக்குங்க. கண்டிப்பாக ரீ அப்லோடு பண்ணுங்கள். ரீ அப்லோடு பண்ணிங்கன்னா தான் உங்கள் பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரும். இப்போ ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கே உங்களை கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. இருங்க ஒன் நிமிட். இங்கே பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, the candidate C C A plus O A இந்த ரெண்டுக்கான இது சொல்லிக்கிறாங்க. எக்ஸாம் எப்போ நடந்ததுன்னு சொல்லி சாட்டர்டே நடந்தது, அது எல்லாத்துக்கும் தெரியும். சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொல்லிக்கிறாங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் சொல்லிக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்து வச்சுங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து பிடபிள்யூ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் widow certificate, ex serviceman certificate, நீங்கள் எனி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. எந்த டேட் எந்த டேட்குள்ளே அப்லோடு பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. எந்த டேட்டு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு morning six o'clock to இர twenty six four two thousand twenty five இந்த இதுக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? Sending document through email or any other mode will be not extended சொல்லுவேன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? நீங்கள் மறக்காமல் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் ஒன்லி முக்கியங்க. எல்லாம் ஸ்கேன் பண்ணுற டாக்குமெண்ட்டுமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கணும், கலர்லேயெல்லாம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட register number, email I D, password போட்டு லாகின் பண்ணி அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? மறக்காமல் நாளைக்கு எல்லோரும் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணணுங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. நாளைக்கு மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க. இதை பற்றி ஃபுல் அப்டேட்டு நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக எப்படி எக்ஸ் அப்லோடு பண்ணுறது அதை பற்றியான ஃபுல் அப்டேட் உங்களுக்கு தரேன், ஓகேங்களா? நீங்கள் ஓஏக்கு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, ஓஏக்கானது கொடுத்தாச்சு. மறக்காமல் எல்லோரும் நாளைக்கு சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண ரெடி ஆயிருங்க. ஓஏ ரிசல்ட்டு கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஒன் வீக்குள்ளே ஓஏக்கான ரிசல்ட்டு வந்துடும், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே கொடுத்துருவாங்கன்னா சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொல்லியாச்சு, அதனால் சீக்கிரம் வந்துடும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.